Maayane Mounam Yenadaa அத்தியாயம் இருபத்தி ஐந்து. கோபமாக முகத்தை வைத்துக்கொண்டு அமர்ந்திருந்த தன் மனைவியை கண்ணாடி வழியே பார்த்தவாறு கிளம்பிக் கொண்டிருந்தான் வீரவர்மன். வஷ்ணி, நீ ஏன் இப்படி உட்கார்ந்துட்டு இருக்க? போய் உன் ஃப்ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு கிளம்ப வேண்டியதானே? திரும்பி அவளை கண்டு கூற எதுவும் பதில் கூறாமல் முகத்தை திருப்பிக் கொண்டு வெளியே செல்ல முயன்றாள். வேகமாய் அவளின் கரங்களை பற்றி தன் அருகில் இழுத்தான் வீரவர்மன். அவன் நெஞ்சில் கை வைத்து தள்ளியவளோ, விடுங்க, அதான் நீங்க வரலன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன கூறியவாறு அவனிடம் இருந்து விலக முயற்சிக்க மனைவியை தன்னுடன் சேர்த்து நெருக்க, ஐயோ விடுங்க, ஏன் இப்படி பண்றீங்க, என்னால முடியல, அவன் கையில் அகப்பட்டு வெளியேற முடியாமல் தவித்து கொண்டு கூறினாள். அவள் போராட்டத்தினை கண்டவன், வஷ்ணி, எனக்கு வேலை ரொம்ப இருக்கு, அதான் முடியாதுன்னு சொன்னேன். நீ இப்படி மூஞ்சியை தூக்கி வச்சுக்கிட்டு உட்காந்தா என்ன அர்த்தம்? என்னால எப்படிமா நிம்மதியா இருக்க முடியும்? அவள் தாடையை பற்றி தன்முகம் காண வைத்து கேட்க, எனக்கும் தான் வேலை இருக்கு, ஆனா நான் அதையெல்லாம் விட்டுட்டு உங்க கூட போகணும்னு விரும்பி தானே கேட்டேன். கல்யாணம் முடிஞ்ச இந்த நாலு மாசத்துல என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போயிருக்கீங்களா சொல்லுங்க? எப்ப பார்த்தாலும் உங்களுக்கு அந்த வேலை இந்த வேலைதான். நான் என்ன நினைப்பேன்னு கொஞ்சம் கூட நீங்க யோசிக்கலையா? கட்டின பொண்டாட்டிக்கு துணையா இருந்தா மட்டும் போதாது, அவ ஆசையும் கொஞ்சமாவது நிறைவேற்றணும். நான் எப்படி தவிக்கிறேன்னு தெரியுமா? என் மனசுல உள்ள கா கூற வர அதற்குள் எதையோ நினைத்தவள் வேகமாய் அவனை விட்டு விலகினாள். அவள் கூறியதில் இருக்கும் உண்மையை உணர்ந்தவனோ, வஷ்ணி, I am sorry, திரும்பி நின்றவளின் கைப்பிடித்து கெஞ்ச, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன் கலங்கி கொண்டு கூறினாள். அவள் அழுகிறாள் என்பதை அறிந்தவனோ பற்றியிருந்த கையை இறுக்கி அவளை தன் முன் திருப்பினான். அவன் நினைத்தது போலவே விழிகளில் கண்ணீருடன் மதுவர்ஷினி நிற்க, ஏய் வஷ்ணி என்னடி தவிப்புடன் கூறியவன் அவளை இழுத்து தன் நெஞ்சோடு அணைத்து கொண்டான். சாரி, நான் ஏதேதோ சொல்லிட்டேன் அழுகையுடன் வர்ஷினி கூறவே, இல்லம்மா, நான் தான் குடும்ப வாழ்க்கைனா என்னன்னே முழுசா புரிஞ்சுக்கல. இப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே போகலாம் சரியா? போ, போய் கிளம்பு. தன் நெஞ்சில் சாய்ந்திருந்தவளின் தலையை வருடி கொடுத்தவாறே கூறினான். உண்மையாவா? நீங்க என் கூட வரீங்களா? சந்தோஷத்துடன் அவன் முகம் பார்த்து கேட்க, இனிமே என் பொண்டாட்டி ஆசையை நிறைவேற்றுறதா என்னோட முதல் வேலையே, போதுமா? ஒரு நிமிஷம், நான் சீக்கிரம் கிளம்பி வந்துடுறேன் என்றவள் வேகமாய் படுக்கையில் இருந்த தன் உடைகளை எடுத்துக்கொண்டு சென்றாள். அவள் கிளம்பி வருவதற்குள் கீழே இறங்கியவன் தன் ஸ்டேஷனுக்கு போன் செய்து என்னென்ன செய்ய வேண்டும், ஏதாவது அவசரம் என்றால் தன்னை தொடர்பு கொள்ளுமாறு கூறி நேரம் செல்வதே தெரியாது பேசிக்கொண்டிருக்க கிளம்பி கீழே இறங்கி வந்தாள் மதுவர்ஷினி. நான் ரெடி, போகலாங்க என்றவாறு வந்து நிற்க அவளுக்கென்று செய்தது போல் காட்டன் சுடிதார் கச்சிதமாக பொருந்தியிருந்தது. அவள் கொடியிடை வளவினை காட்டவே ஒரு புறம் மட்டுமே மடிப்பு வைத்து துப்பட்டா அணிந்திருந்தாள். நான் எப்படி இருக்கேன்? ஏனோ அவன் வாயால் தன்னை ரசித்து பேச வேண்டும் என்று நினைக்க, ஒரு நாள்லே சொல்ல முடியாது பொண்டாட்டி, அவ்வளோ அழகு. எப்போதும் புருவம் உயர்த்தி மட்டுமே தன்னிடம் வினவ அல்லது பேச இன்று கண்ணடித்து கூறவே வெக்கத்துடன் தலைகுனிந்தாள். சரி வா போகலாம். அப்புறம் இப்ப யூனிஃபார்ம்ல வர்றது உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே? பெரும் சந்தேகம் என்பது போல் கேட்க அவனை கண்டு முறைத்தவாறே நின்றாள். சரி சரி என்றவன் மனைவியை அழைத்து கொண்டு கிளம்பினான். வெற்றிவேல் அவனுக்கும் அன்று அழைப்பு விடுத்திருந்தான். ஆனால் இவனோ அன்றே வருவது கஷ்டம் என்று கூறியிருக்க இப்போது மனைவிக்காக செல்ல ஆரம்பித்தான். இருவரும் வெற்றியின் வீட்டிற்கு செல்ல செல்லும் வழியிலே பல போன் கால்ஸ் வர அதை அனைத்தையும் சமாளித்தவாறே வந்து சேர்ந்தான். அங்கே சீமந்தம் விழாவிற்கு தேவையான ஏற்பாடுகள் அனைத்தும் துரிதமாக நடந்து கொண்டிருந்தது. அவர்கள் வீட்டின் முன் இருவரும் ஜோடியாக இறங்க தன் உயர் அதிகாரியின் கார் தெருவில் உள் நுழையும் போதே கண்ட வெற்றி அவர்கள் இறங்கியதும் இன்முகத்துடன் வரவேண்டா வரவேற்றான். வாங்க சார், வாங்க மேடம், உள்ள வாங்க. அழைத்து கொண்டு சென்ற வெற்றி அவர்களை தன் பெற்றோருக்கு அறிமுகப்படுத்தி வைத்தான். சார், நீங்க வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஒரு நிமிஷம் சார், நான் என் ஒய்ஃபை கூட்டிட்டு வரேன். இல்ல பரவாயில்ல வெற்றி, இருக்கட்டும் என்க. அதற்குள் ஒரு ஃபோன் கால் வந்தது. பேசிட்டு வந்துடுறேன் என்றவன் வெளியேறி செல்ல வெற்றியிடம் கேட்டுவிட்டு ஊர்மியை காணச் சென்றாள் மதுவர்ஷினி. தன் தோழியை அலங்கரித்துக் கொண்டிருக்க அவர்கள் அறைக்குள் நுழைய அவளை கண்டதும் வேகமாய் எழ முயற்சித்தாள் ஊர்மிளா. அதை தடுத்தவளோ, குழந்தை எப்படி இருக்கு, டாக்டர் எதுவும் சொன்னாங்களா? தோழியை கண்டு நட்புடன் விசாரிக்கவே பதில் கூற முடியாது புன்னகையுடன் தலையை மட்டும் அசைத்தாள். அதன் பின் மது ஏதேதோ பேசிக் கொண்டிருக்க ஊர்மியின் மாமியார் அங்கும் இங்கும் வேலை செய்து கொண்டிருப்பதை கண்டவளோ, கொடுங்க ஆண்டி, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். அவர் கையில் வைத்திருந்த தாம்பூல தட்டினை கண்டு கேட்டாள். ஐயோ வேண்டாமா, நீங்க விருந்தாளி, அதுவும் இல்லாம என் பையனோட உயரதிகாரி சம்சாரம், நீங்க மட்டும் வேலை செய்யறத பார்த்தா என் பையன் என்ன ரெண்டு ஆக்கிடுவான். கணவனால் தனக்கு கிடைக்கும் மரியாதையை எண்ணி மகிழ்ந்தவளோ, ஆண்டி நான் உங்க மருமகளுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட், இதை நானும் செய்யலாம் கூறியவளோ அவருடன் உதவி செய்ய ஆரம்பித்தாள். வெளியே வந்து கூடத்தில் பூ வளையல் என்று ஒவ்வொன்றாக வைத்துச் செல்ல அப்போதும் தன் கணவர் மொபைலில் பிஸியாக இருக்க புன்னகையுடனே அவன் அருகில் வந்தாள் மதுவர்ஷினி. ஏங்க நீங்க வேணா கிளம்புங்க, வந்து ரொம்ப நேரம் ஆச்சுல்ல, நான் இவ்வளோ நேரம் ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கலங்க, இன்னும் ரொம்ப நேரமாகும்னு நினைக்கிறேன். அவனுக்கு மட்டும் கேட்குமாறு உரைக்க, இல்ல பரவாயில்ல வர்ஷினி இருக்கட்டும், நான் அப்புறம் போய் பார்த்துக்கிறேன், ஃபங்க்ஷன் முடிஞ்சதும் உன்னை ஆஃபீஸ்லேயே விட்டுட்டு போறேனே. ஏங்க நீங்க கிளம்புங்க, நான் இங்கிருந்து போக நே நேரமாகும். கூட்டிட்டு வந்து தனியா விட்டுட்டு போக சொல்றியா? அதான் எல்லாரும் இருக்கிறாங்களேங்க, அப்புறம் என்ன, நீங்க கிளம்புங்க. வந்தே ஆகணும்னு சொன்னது நீதான், இப்ப போகணுங்க. அப்ப முதல்ல சொன்னது என்னது, உன்னோட ஆத்மாவா? சொன்னது நான் தான், ஆனா அது எவ்வளோ பெரிய தப்புன்னு இப்ப புரிஞ்சுக்கிட்டேங்க நல்லாவேவும். இப்படி நீங்க சும்மா நிக்கிறதுக்கு ஸ்டேஷனுக்கே போகலாம், உங்களால இங்கிருந்து ஃபோன்ஸ் கால்ஸ்லாம் சமாளிக்கவே முடியாது.
இருடி, உனக்கு இருக்கு, நல்லா மகுடி மாதிரி என்னை ஆட்டி வைக்கிறேல, இப்போ போறேன், நைட்டு வீட்டில் மீட் பண்ணுவோம்ல அப்ப இருக்கு. கோபத்தில் கூறுகிறானா அல்லது சகஜமாக கூறுகிறானா என்பது அவள் மட்டுமே அறிந்து வைத்திருந்தாள். இவர்கள் பேசும் நேரத்தில் ஊர்மியை அழைத்து வந்து முற்றத்தில் அமர வைக்க அவளுக்கு வளையல் போடும் விழா ஆரம்பமானது. அதற்குள் அவனுக்கு மறுபடியும் அழைப்பு வர வஷ்ணியோ முறைத்து கொண்டு நின்றாள். வெற்றியிடம் கூறிக்கொண்டு அங்கிருந்து வீரவர்மன் கிளம்பினான். அனைவரும் வளையல் போட்டு விட்டு வாழ்த்து கூற மதுவும் அவள் சார்பாக வளையல் அணிவித்து விட்டாள். நேரம் சென்று ஒரு வழியாக விழா முடிந்து விருந்துண்ணும் முடிய தன் செய்வருக்கு அழைத்து வருமாறு கூறியவள் சொல்லிக் கொண்டு செல்லலாம் என நினைத்து ஊர்மியின் தந்தையை தேடினாள். அவர் அப்போதுதான் எங்கோ சென்று விட்டு உள்ளே வர அவர் அருகில் சென்றவள், அப்பா நான் கிளம்புறேன்ப்பா. எங்க? என்னம்மா அதுக்குள்ள போற? சாப்பிட்டியாம்மா? சாப்பிட்டேன்ப்பா, ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் இருக்கு அதான்ப்பா. அதுவும் இல்லாம நான் ஒரே ஆளா சமாளிக்கணும்ல. ஆமாம்மா, இவ்வளோ சின்ன வயசுல நீ ஒரே ஆளா இருந்துக்கிட்டு எல்லா வேலையும் பார்க்கறது எவ்வளோ பெரிய விஷயமா. சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா. சரிப்பா என்றவள் கிளம்ப திடீரென்று எதையோ யோசித்தவள் பின் ஊர்மியின் தந்தையை அழைத்தாள். என்னம்மா சொல்லு. அப்பா அது வந்து என்று ஆரம்பித்தவள் டெக்ஸ்டைல்ஸ் கார்பன்ஸ் மேனேஜர் இருவரும் செய்த செயல் பற்றி தான் இருவரை டிஸ்மிஸ் செய்தது என்று அனைத்தையும் கூறினாள். என்னம்மா நீ அவ உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லி போலீஸ்ல பிடிச்சி தராம விட்டுட்டு இருக்க? கோபத்துடன் ஊர்மியின் தந்தை கேட்க, இல்லப்பா அவங்களா பட்டு திருந்துவாங்க, அவங்களுக்கான தண்டனையும் கிடைக்கும். இப்போ கூட அந்த ராமகிருஷ்ண மகனுக்கு என்று ஆரம்பித்த அன்று நடந்ததையும் கூறினார். பெத்தவங்க செய்த பாவம் பிள்ளைகளை சேரும்னு சொல்லுவாங்களே, அது சரிதாம்மா. அந்த பரந்தாமனுக்கு இப்படி ஏதாவது ஒரு தண்டனை கிடைக்கும் பாரு, அப்பதான் திருந்துவான். விடுங்கப்பா, எனக்கு இப்ப எக்ஸ்பீரியன்ஸான பர்சன் அவசரமா ஒரு ரெண்டு பேர் வேணும்ப்பா. என்னால தினமும் அங்க போய் பார்த்துக்கிட்டு இருக்க முடியாதுல்ல. உங்களுக்கு யாராவது தெரியுமாப்பா? நான் விசாரிச்சு பாக்குறேம்மா, கண்டிப்பா யாராவது இருப்பாங்க. அப்பா நீங்க ரிட்டையர் ஆகிட்டு சும்மா தானே இருக்கீங்க, டெக்ஸ்டைல்ஸ் மேனேஜர் போஸ்டிங்க்கு வரீங்களா? ப்ளீஸ்ப்பா, நம்பிக்கையான ஆள் வேணும்னு நினைக்கிறேன். நீ சொல்றது கூட நல்லாதாம்மா இருக்கு. நானும் ஆறு மாசமா வீட்டில் தான் இருக்கேன். ஊர்மிக்கிட்டையும் ஒரு வார்த்தை கேட்டுட்டு சொல்றேனே உனக்கு. சரிங்கப்பா, நல்ல முடிவா சொல்லுங்க, நான் கிளம்புறேன் என்க. சரிம்மா என்றதும் தன் காரில் ஏறிச் சென்றாள் மதுவர்ஷினி. அவள் செல்வதைக் கண்டவர் தனியாக கஷ்டப்பட்டும் இந்த பெண்ணிற்காகவாவது தான் இந்த வேலைக்கு சென்றாள் என்ன என நினைத்தவாறு நின்றிருந்தாள். அதன் பின் நாட்கள் செல்ல அடிக்கடி தன் மாமியாரின் வீட்டிற்கு செல்ல அவர்கள் தன் வீட்டிற்கு வரவென்று நாட்களை கழிந்தது.
வீராவிற்கு வேலை பளு அழுத்தினாலும் தன்னவள் அன்று கலங்கியதிலிருந்து தன் வேலையை துரிதமாக்கி சீக்கிரம் முடித்துவிட்டு அவளுடன் தன் நேரத்தை அதிகமாக செலவிட்டான். இரவு ரோந்து பணிக்கு செல்வதை கூட கடந்த சில மாதங்களாக விட்டிருக்க இருவருக்கும் இடையில் மனதில் பூட்டியிருந்த காதல் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்பட ஆரம்பித்தது. இருவருக்கும் இடையிலான நெருக்கம் இப்போது அதிகரித்து இருக்கவே தினம் இரவில் அவன் அழைப்பிலேயே அடங்கி கிடக்கும் நிலைக்கு வந்திருந்தாள் மதுவர்ஷினி. இப்போது அவனை தான் முழுமனதாக ஏற்றுக்கொள்ளும் நிலை மனநிலையில் இருக்க அதை அவனிடம் வெளிப்படுத்த முடியாமல் தயங்கிக் கொண்டிருந்தாள். ஊர்மியின் தந்தையும் டெக்ஸ்டைல்ஸ் மேனேஜர் வேலைக்கு வந்திருக்க சற்று நிம்மதியாக உணர்ந்தவளோ அவரிடம் டெக்ஸ்டைல் சம்பந்தமான அனைத்து பொறுப்புகளையும் நம்பிக்கையுடன் கொடுத்தாள். நாட்கள் செல்ல அவள் புதிதாக தயாரித்த டிசைன்ஸ் அனைத்தும் மார்க்கெட்டில் நல்ல மதிப்பு போகவே ஒரு சில கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் கூட எடுக்க ஆரம்பித்திருந்தாள். தன் தொழிலில் மேலும் மேலும் வளர்ச்சியடைந்து கொண்டிருந்தாள் மதுவர்ஷினி. தன் மனைவி மருமகள் செயலை எண்ணி வீரா மற்றும் அவனின் பெற்றோர் பெருமிதம் கொண்டனர். தன் தந்தை தன்னை நம்பி கொடுத்ததில் தான் கைவிடாது முன்னேறி கொண்டிருக்க வேண்டுமென்ற நினைப்பு மட்டுமே அவளின் மனதில் நன்கு பதிந்திருந்தது. வழக்கம் போல் நியூ டிசைனிங் சேரீ மாடல் வரைந்து கொண்டிருக்க வீட்டிலிருக்கும் லேண்ட்லைனில் இருந்து அவளின் கைபேசிற்கு அழைப்பு வந்தது. என்ன இது, மதிய நேரம் ஏன் நிர்மலாக்கா கூப்பிடுறாங்க? அவளுக்கு நிச்சயம் தெரியும், மற்ற யாராவது இருந்தால் மொபைலிலிருந்து அழைப்பார்கள், லேண்ட்லைன் என்றால் இது வேலை செய்யும் நிர்மலாதான் என்று. என்னவாக இருக்கும் யோசனையுடன் எடுத்தவள், சொல்லுங்கக்கா என்க. அம்மா, ஐயாக்கு நினைவு வந்துருச்சுமா, சந்தோஷமாக உரைத்தார். என்னக்கா சொல்றீங்க? எப்போ? அப்பா என்ன கேட்டாரா, பேசினாரா? இதோ வரேன்க்கா என்றவளோ வேகமாய் தன் கைபேசியை வைக்க போக, அம்மா அம்மா ஒரு நிமிஷம், நர்ஸ் இப்பதான் ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ணி வர சொல்லியிருக்காங்கம்மா, நீங்க நேரா ஹாஸ்பிட்டல் வந்துருங்கம்மா. சரிக்கா, பார்த்து வர சொல்லுங்க என்றவள் ஆனந்தத்துடன் தன் கைபேசியை வைத்துவிட்டு தன்னவனுக்கு அழைத்து உற்சாகமாக கூறினாள். நான் ஹாஸ்பிட்டல் போறேங்க, நீங்க ஒர்க் முடிஞ்சது வந்துருங்க. துள்ளலுடன் தன்னவனிடம் கூறிவிட்டு தன் பிஏவிடம் கூறிக்கொண்டு கிளம்பினாள். அவர்கள் வருவதற்கு முன்னே மருத்துவமனைக்கு வந்து மது நர்ஸ் அழைத்து கேட்க அவர்களோ வந்து கொண்டிருப்பதாக உரைத்தனர். தன் தந்தை தன்னை காணப்போகிறார் என்ற மகிழ்ச்சியில் அவரின் வருகைக்காக காத்திருந்தாள் மதுவர்ஷினி. தன் மகளை சுமங்கலி கோலத்தில் காணப்போகிறோம் என்பதை அவரும் அறியவில்லை. அதை அவளும் இருக்கும் சந்தோஷத்தில் நினைக்க மறந்திருந்தாள். நன்றி.